இப்போ பாருங்க, நான் வறுத்து வச்சிருக்கிறேன் உளுந்து, கறுப்புகவுனிஅரிசி, உளுந்து, மற்றது கொஞ்சமாக கொள்ளு, ஒரு அஞ்சு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு வறுக்க வேணும். வறுத்து நல்லா பவுடராக்கி ஒரு நல்ல ஒரு கொண்டெய்னரில் நீங்கள் போட்டு வைங்கோ. காற்று போகாத மாதிரி ஒரு கண்ணாடி பாத்து போத்துலையோ அல்லது ஒரு டப்பாவில் நீங்கள் வடிவாக போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு ஒவ்வொரு நாளும் ஒரு கரண்டி இல்லை ரெண்டு கரண்டி காய்ச்சி கஞ்சி மாதிரி குடிங்கோ. நான் இதுக்குள்ளே வந்து பனம் கற்கண்டு அதுக்கு நான் போடுறேன், சேர்த்து அரைக்க போகிறேன். இது சூடாக அதுக்குள்ளேயே போட்டு அரைச்சி பவுடராக்கி வைக்க போகிறேன். இது பழுதாகாமல் இருக்கும், சரியா? இது நீங்கள் கர பிறகு குடிக்கக்குள்ள உங்களுக்கு ஓப்பி இது வந்து உங்களுக்கு விருப்பம் இதில் பாருங்கோ, இந்த டாட்டன் பவுடர் ஒரு கரண்டி போடலாம், ஒரு சின்ன தேக்கரண்டி, அல்லது மண்டல் சொல்கிறது பாதாம் பவுடர், இது பியோ தான். இதில் நீங்கள் வேணுமெண்டா ஒரு மீசக்கரண்டி போடலாம், அல்லது அதை போட்டு, அல்லது இனிப்புக்கு நீங்கள் இந்த கோகோனட் சுகர் வந்து சரியா, இதுவும் ஹெல்த்தி தான் கோகோனட் சுகர், இது போடலாம். நான் இன்றைக்கு பனங்கற்கண்டு தான் இதுக்குள்ளே போட்டு இது பண்ணியிருக்கிறேன், மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறேன். அரைச்சி நான் பவுடர் ஆக்கின பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அரைச்சி பவுடர் ஆக்கியாச்சு. இது ஒரு இதுக்குள்ளே கொட்டி வைப்போம். இது ஒரு கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். போட்டைக்கு காட்டுறேன். இப்போ நல்லா பவுடர் ஆக்கிட்டு நீங்கள் பாருங்க, இதுதான் பவுடர். இந்த நல்ல பைனாக நீங்கள் அரைக்க தேவையில்லை, ஒரு கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் இப்படி இருக்குது. இதுதான் பதம். இது கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்கு தானே. இதை நீங்கள் ஒரு நல்ல ஒரு போத்தில் போட்டு வையுங்கோ. போட்டு வச்சுட்டு எடுத்து கஞ்சி காய்ச்சி குடிங்க. நான் கஞ்சி காய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க அப்படி.